இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
பாஜக கூட்டணியில் Thoothukudi யில் தமாகா வேட்பாளர் விஜயசீலன் போட்டியிடுகிறார். சங்கர ராமேஸ்வரர் கோவிலில் சாமி கும்பிட்டு பிரச்சாரத்தை தொடங்கினார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக மீண்டும் அரியணையில் ஏற்றிட இன்று ஐந்தாவது இடத்திலே பொருளாதாரத்திலே முதன்மையான நாடாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்தியா மீண்டுமாக உலகத்திலேயே முதல் நாடாக முன்னேற நீங்கள் அனைவரும் ஐயா மோடியின் சின்னமாகிய கூட்டணி கட்சியின் சின்னமாகிய தமிழ் மாநில காங்கிரசின் சின்னமாகிய சைக்கிள் சின்னத்திலே நீங்கள் வாக்கு தர வேண்டும். மீண்டும் பிரதமர் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் பாரத பிரதமராக ஆக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே ஊழல் கட்சியாகும். அங்கே இருக்கின்ற முதல்வர் முதல் அனைவருமே ஊழல்கள். Thoothukudi யிலே வேட்பாளராகவும் நம்முடைய பாராளுமன்றத்திலே மீண்டுமாக போட்டியிடுகின்ற நம்முடைய Kanimozhi அவர்கள் மீண்டும் 2G வழக்கிலே சிறைக்கு செல்வது உறுதியாகிறது. அவர்கள் அவ்வாறு சிறைக்கு செல்லும் பட்சத்திலே இங்கே தேவையில்லாத, அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் தேவையில்லாத ஒரு பை எலெக்ஷன் வரும். அவ்வாறு நாம் மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்க கூடாது என்று நான் உங்களுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.